Hello friends, welcome back to my channel Bk News Report. இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் பற்றி தான் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, சுனிதா வில்லியம்ஸ் ஃபைனலி உலகத்துக்கு வர போறாங்க, அதாவது வந்து பூமிக்கு திரும்ப போறாங்க என்ற விஷயம் தான் இப்ப வந்து பேசு பொருளா போய் கொண்டிருக்குது. சோ இது பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
So this is node two. This is a really cool module. Um, of course, most of these modules you'll see they have four sides. So again, all you have to do is turn your sleep. And so people always ask about going in right now. You can follow me if you want.
So பாத்தீங்கன்னு சொன்னா, கடந்த ஒன்பது மாதங்களாக சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஆஹ் விண்ணால விண்ணில வந்து ஆராய்ச்சி செய்ய போனவா அங்கேயே வந்து மாட்டுப்பட்டு இருக்கிறா. அங்கேருந்து மீட்க முடியாத சூழ்நிலை வந்து காணப்பட்டது. சோ அது பற்றி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தனியா சுனிதா வில்லியம்ஸ் மட்டுமல்ல, அவரோட சேர்ந்து நான்கு பேர் வந்து அந்த விண்வெளி ஆராய்ச்சிக்காக வந்து போயிருக்கிறாங்க. க்ரோ நைன் சொல்லப்படுற டீம் தான் போயிருக்கு. இதுல வந்து Sunita Williams, Butch Wilmore, H Alexander என நாலு பேரும் வந்து போயிருக்காங்க இந்த க்ரோ நைன் என்ற விண்கலத்துல. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா ஐஎஸ்எஸ் சர்வதேச விண்வெளி மையம், இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்று சொல்லுவாங்க. ஆஹ் அங்கதான் இவங்க ஒரு வேலைக்காக வந்து சென்றிருந்தாங்க இந்த நாலு பேருமே. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு நாட்கள் என்ற கணக்கில் தான் வந்து இவங்க வந்து அனுப்பி வைக்கப்பட்டது. எட்டு நாட்கள் வந்து வேலையை முடிச்சுட்டு திரும்புவாங்க என்ற மாதிரி தான் முதல்ல இவங்க போகும்போது வந்து கூறப்பட்டது. எட்டு நாட்கள் வந்து இன்றைக்கு எட்டு மாதங்கள் இல்ல ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டன. இவங்க போறதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு சொன்னா போயிங்கோட ஸ்டார் லைன் ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் பயன்படுத்தி விண்கலத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. சோ பாத்தீங்கன்னு சொன்னா போய் லேண்ட் ஆயிட்டாங்க. ஆனா டெக்னிஷியன் டெக்னிக்கல் இஷ்யூவால வந்து அந்த விமானத்துல வந்து விண்கலத்துல திரும்பி வந்து பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சோ இங்க இருந்து வந்து நிறைய முயற்சிகள் செய்யறாங்க. ஆனா அந்த முயற்சிகள் பலனா அந்த வி விண்கலத்தை மட்டும்தான் நீங்க கொண்டு பூமிக்கு கொண்டு வர முடிஞ்சதே தவிர ஆஹ் அவங்கள வந்து அங்க இருந்து இங்க கொண்டு வர முடியல. சோ அந்த இதுக்காக வந்து நிறைய நாளாக வந்து போராடி கொண்டே இருந்தார்கள், எப்படி அவங்கள அங்க இருந்து இங்க கொண்டு வாருதுன்றதுக்காக. அதுக்காக ஃபைனலி முடிவு வந்துட்டுன்னு சொல்றாங்க. அவங்க நாடு திரும்ப போறாங்கன்ற மாதிரி வந்து அறிவிச்சிருக்கு நாசா. அப்ப போனாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஜூன் மாதம் போனாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் ஆகின்றது. யாராலும் வந்து அந்த ஸ்பேஸ்ல வந்து இவ்வளவு காலம் வந்து இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா அங்க தண்ணி குடிக்கட்டா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து சாப்பாடாக இருக்கட்டும், ரொம்ப வித்தியாசம். ஏன்னு சொன்னா ஸ்பேஸ்ல வந்து ஒரு கிராவிட்டி இருக்காது, நாங்கள் வந்து மிதந்து கொண்டேதான் இருக்க வேண்டும், நடக்க முடியாது. சோ அப்படியான பிரச்சனைகள் மத்தியில வந்து ஒன்பது மாதங்கள் வந்து சமாளிச்சு அங்க வந்து இருந்திருக்கார்கள் அந்த நான்கு பேருமே.
So we don't have a sort of like a turnover, and I sleep. You can see you've got a couple. There's one on the C and brush. See how about toothbrush and toothpaste. You can do it upside right this if you can see it. I'll have, and it will make.
And then you can make sure things get let go the right direction.
Sunita Williams மட்டுமல்ல, அந்த நான்கு பேருமே மீண்டு வர வேண்டும். ஆனா ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய பிரார்த்தனை வந்து சுனிதா வில்லியம்ஸ் மீண்டு வர வேண்டும். ஏன்னா அது உங்களுக்கே தெரியும், அவங்களோட சொந்த இடம் தான். அதாவது அவங்க அஹ் அவங்களோட பூர்வீகம் வந்து இந்தியா. அது வந்து இந்திய மக்களால வந்து அந்த நான்கு பேர்லயுமே சுனிதா வில்லியம்ஸை வந்து ரொம்ப அதிகமா வந்து நேசிக்கப்படுற. அது வந்து நிறைய பேரோட பிரார்த்தனை வந்து அவர் மீண்டும் பூமிக்கு வரணும் என்று. அதே மாதிரி வந்து மிச்ச நான்கு பேருமே சேர்ந்து பூமிக்கு பத்திரமா வந்து சேர வேண்டும் என்றது வந்து எல்லாருடைய பிரார்த்தனையா வந்து காணப்படுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரம்ப் மற்றும் எலான் மாஸ்க் வந்து ஒரு சின்ன விஷயத்தை முன் வச்சிருக்கிறோம். அதாவது வந்து இதுக்கு முன்னால ஜனாதிபதியா அமெரிக்காவில இருந்தவர் தான் பைடன். அப்ப பைடன் வந்து வேணுமெண்டே இப்படி ஸ்பேஸ்ல போனவங்களை வந்து கொண்டு வராம விட்டுட்டார், அஹ் போனவங்க போன மாதிரியே இருக்கட்டும் என்ற மாதிரி விட்டுட்டார் என்ற மாதிரி வந்து ஆஹ் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருந்தார். அதுக்கு ஒத்திசா வந்து மாஸ்க் வந்து ஆமாப்பா அவர் தான் அப்ப ஜனாதிபதியா இருந்தாரு, சோ அவர் வந்து வேணுமெண்டே திட்டம் தீட்டி போனவங்க போன மாதிரியே இருக்கட்டும் என்ற மாதிரி விட்டுட்டாரு என்ற மாதிரி வந்து ஒரு அஹ் கதை வந்து வெளியில வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாசா மற்றது வந்து மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் என்ற ரெண்டு நிறுவனம் தான் இந்த ராக்கெட்டை அனுப்பி அவங்கள திருப்பி கொண்டு வர நடவடிக்கையில வந்து ஈடுபட போறதா வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது பிளாகன் நைன் சொல்லப்படுற அந்த விண்கலம் தான் இவங்களை வந்து இப்ப கூட்டிட்டு வர போகுது. அந்த விண்கலம் பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்பேஸ் கிராஃப்டோட க்ரோ நைன் மேல இருக்கு. இது வந்து க்ரோ டென்னு சொல்றாங்க. இந்த விண்கலம் தான் போயிட்டு வந்து அவங்களை கூட்டிட்டு வர போகுது. இதுக்கு வந்து நான்கு பேர் போறாங்க. வந்து ரெண்டு பேர் வந்து நாசாவை சேர்ந்த ஆஹ் அதுல பணிபுரிகிறார்கள். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஜெக்ஸாவை சேர்ந்தவர், அதே மாதிரி மற்றவர் வந்து ரோகோமாசை சேர்ந்தவர். இந்த நான்கு வீரர்கள் தான் இப்ப போக போறாங்க. அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இங்கேருந்து போயிட்டு அவங்க நாலு பேரும் வந்து இவங்க இங்கேருந்து போறாங்க தானே, அவங்க ஒரு விண்கலத்துல போறாங்க, போய் லேண்ட் ஆகிட்டு ஆஹ் சுனிதா வில்லியம்ஸோட டீம் இருக்கு தானே, அவங்க இவங்க வந்த விண்கலத்துல திரும்பி வர போறாங்க. இந்த நாலு பேருமே சுனிதா வில்லியம்ஸோட டீம் செஞ்சு கொண்டு வந்த வேலையை திருப்பி அங்க விண்வெளியில இருந்தே கண்டினியூ பண்ண போறாங்க. அப்ப இந்த நான்கு பேரும் போய் அந்த நான்கு பேரும் அந்த விண்கலத்துல மாத்தி விட போறாங்க. அந்த ஒரு ப்ராசஸ் தான் இப்ப நடக்க போகுது. இந்த நான்கு பேரும் போயிட்டு லேண்ட் ஆகிட்டு அவங்ககிட்ட அந்த விமானத்தை ஒப்படைச்சிட்டு அவங்க அந்த வேலையை செய்ய போறாங்க. சுனிதா வில்லியம்ஸோட டீம் வந்து அங்க இருந்து அந்த விமானத்துல இங்க வரப்போகுது. இதுதான் இப்ப நாசாவோட பிளானா வந்து இருக்குது. பாத்தீங்கன்னா சொன்னா இந்த ஸ்பேஸ் எக்ஸ் இந்த விண்கலம் வந்து கடந்த பன்னிரெண்டாம் தேதி வந்து செலுத்த இருந்தது. பட் டெக்னிக்கல் கோளாறு காரணமா வந்து அது வந்து இடைநிறுத்தப்படுகிறது. அதே மாதிரிதான் இதுக்கு முதல் வந்து மார்ச் பிப்ரவரி எல்லாமே சொல்லியிருந்தாங்க, இப்படி விண்கலம் போக போகுது, விந்தா சுனிதா வில்லியம்ஸ் வந்து கூட்டிட்டு வர போறாங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த நடவடிக்கை எதுவுமே நடைபெறவில்லை. அதே மாதிரி இந்த பன்னெண்டாம் தேதி வெளியிட்ட விமானமும் வந்து கோளாறு காரணமா வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு இன்றைக்கு பதினொன்னு முப்பத்தி ஐந்துல சரியா அந்த விண்கலம் வந்து போயிட்டு விண்வெளி அடையும் என்ற மாதிரி வந்து நாசா குறி பாத்தீங்கன்னா சொன்னா மார்ச் பத்தொன்பது அந்த டிராகன் என்ற குரோ டென் அந்த விமானம் வந்து விண்கலம் வந்து பூமிக்கு திரும்ப உள்ளது என்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. நாசாவிலையும் மற்ற வந்து சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையம் வந்து குறிப்பிட்டிருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க சொன்னா, காலநிலை காரணமா வந்து அது பிந்தலாம் முந்தலாம் என்ற மாதிரி, முந்துறதுக்கு சான்ஸ் குறைவு, பட் பிந்தலாம் என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன்னா மழை ஏற்பட்டாலோ இல்லாட்டி வந்து வேற விதமான காலநிலைகள் வந்து உச்ச நிலை அடைந்தாலோ அதுக்கான தாமதங்கள் வந்து ஏற்படும் என்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. சோ பாத்தீங்கன்னு சொன்னா விண்கலம் அஹ் விண்வெளியில வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவங்க வெளியேற அந்த வீடியோஸை பார்க்கும்போது தெரியுது எவ்வளவு சர்வே பண்றாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்க போகும்போது என்ன மாதிரி இருந்தாங்க, இப்ப என்ன மாதிரி இருக்காங்க, போகும்போது வந்து உணவு கொண்டு போயிருப்பாங்களா, இவ்வளவு நாளுக்கு தாக்கு பிடிக்குமா, அதுக்கு வந்து அனுப்பி வச்சா கூட என்ன மாதிரி அதை உண்ணுவாங்க, அந்த தண்ணி எல்லாமே இப்படி ட்ரொப்ல எடுத்து இப்படி மிதக்க விட்டுட்டு குடிப்பாங்க. அந்த வீடியோஸ்ல நாங்க பார்த்திருப்போம். சோ அப்படி ஒரு விண்வெளி ஆராய்ச்சிக்காக துணிந்து போற அஹ் மங்கைகள் அஹ் ஆண்கள் வந்து இருக்கிறாங்க. அப்படியான உலகத்துல வந்து நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனா எங்களை சுத்தி இருக்கிற சமூகம் வந்து வேற வழியில போய் கொண்டிருக்கு. இது வந்து ஒரு அஹ் கல்வி ஒரு அறிவு சார்ந்த சமூகமா உருவாகி கொண்டிருக்கக்குள்ள எங்கால இருக்கிற எங்கட சமுதாயம் வந்து சீரழிந்து கொண்டுதான் சில சொல்லலாம். இப்ப மேற்கத்திய பண்பாடு வந்து சரியில்லை என்ற மாதிரி வந்து நிறைய பேர் கூறினாலுமே அவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி, கல்வி, அஹ் மருத்துவத்துல ஒரு உச்சநிலை என்ற மாதிரி வந்து அவங்க வளர்ந்து கொண்டே போறாங்க. ஆனா இப்ப நாங்கள் பாரம்பரியம் கலாச்சாரம்னு சொல்ற எங்கட அஹ் உலகம் எங்கட ஆஹ் நாட்டுல வந்து நிறைய சீரழிவுகள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கு. துப்பாக்கி சூட்டு சம்பவம், வன்முறை என்ற மாதிரி வந்து பல சம்பவங்கள் ஏற்படுது. இதுக்கு வந்து காரணம் என்னன்னு தெரியல. ஆரம்ப காலத்துல வந்து கல்வி என்றாலே உச்சத்துல இருந்த நாடு வந்து இப்ப ஏன் இப்படி பாழாகி இருக்குன்னு தெரியல. ஆஹ் எனிஹவ் இருக்கட்டும், நம்மளோட சுனிதா வில்லியம்ஸ் அந்த நியூஸுக்கு வந்தோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க மட்டும் இல்ல, நான்கு பேர் அங்கிருந்து வர போறாங்க. அந்த நான்கு பேரும் வந்து பத்திரமா பூமியை வந்து அடையும்னு சொல்றது எல்லாரோட பிரார்த்தனையாவும் இருக்க போது, அதே மாதிரி இங்கேருந்து போற நான்கு பேரும் வந்து அவங்களும் அந்த மிஷினை முடிச்சிட்டு பத்திரமா பூமிக்கு திரும்பி வர வேணும்ன்றது வந்து எங்களோட பிரார்த்தனையா வந்து இருக்க போகுது. சோ பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு அது போ விஷயத்துக்காக ஒரு ஆராய்ச்சிக்காக வந்து போயிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து நல்லபடியா முடிச்சிட்டு பூமிக்கு திரும்பி வரணும்ன்றது வந்து எல்லாருடைய பிரார்த்தனையா இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வந்து நியூஸ் உடனுக்குடன் அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா Bk News Report மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பான்.
Wanted to say thank you uh, to everybody uh, around the world, all the control centers, friends and family who are